என்னெல்லாம் இருக்குது? தொல்காப்பியத்தில் வந்து உலகம், தொல்காப்பியத்தில் உலகம், ஊர், அன்பு, உயிர், மகிழ்ச்சி, புகழ், சொல், ஒளி, முடின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த வார்த்தைக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் நீங்கள் வேணால் எழுதிக்கோங்க. நான் சொல்லுது, உலகத்தில் தொன்மையான உலகத்தில் ஊர் இருக்குது. அந்த ஊரில் அன்பான மக்கள் இருக்காங்க. அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருந்து புகழும் அடைகிறாங்க. இடையில என்ன வந்துட்டு இந்த செல்லை கண்டுபிடிச்சிட்டாங்களா? இந்த செல்லை கண்டுபிடிச்சோன்னே ஒளிஞ்சு போய் முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. நான் இருக்கா? திரும்ப சொல்கிறேன். தொல்காப்பியம் இருக்கா, அது தொன்மைன்னு வச்சுக்கோங்க. தொன்மையான உலகத்தில் ஊர் இருக்குது, ஊரில் அன்பான மக்கள் இருக்காங்க, அவங்க உயிர் வாழ்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க, புகழும் சேர்ந்தாங்க. இடையில என்ன வந்துடுச்சு? இந்த செல்லு கண்டுபிடிச்சிட்டாங்க. செல்லு கண்டுபிடிச்சோன்னா ஒளிஞ்சு முடிவுக்கு வந்துடுதாங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. உலகத்தில் வந்து யாரை நம்ம கும்பிடுவோம்? திருமுருகரை கும்பிடுவோம். அதான் உலகத்தில் வந்து திருமுருகாற்றுப்படை இருக்குது. தொல்காப்பியத்திலும் உலகம்னு சொல்லியிருக்காங்க, திருமுருகாற்றுப்படையிலையும் உலகத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ உலகத்தில் வந்து முருகரை கும்பிடுறோம். அன்பு, உயிர், மகிழ்ச்சி இது மூணுமே எனது திருக்குறள் போற்றக்கூடியதான்.